நடிகர் சிலம்பரசன் மற்றும் அவர்களுடைய தங்கை இலக்கியா. இவங்க குழந்தை நட்சத்திரமாக நிறைய படங்களில் நடிச்சிருப்பாங்க. நடிகர் எம்.ஆர். ராதா மற்றும் அவருடைய தங்கை நடிகை ராதிகா சரத்குமார். நடிகர் எம்.ஆர். ராதா அவருடைய இரண்டாவது தங்கை நடிகை நிரோஷா. நடிகர் சூரியகிரண் மற்றும் அவருடைய தங்கை நடிகை சுஜிதா. நடிகர் மற்றும் பாடகர் ஜி.வி. பிரகாஷ் மற்றும் அவருடைய தங்கை பவானி. நடிகர் அருண் விஜய் மற்றும் அவருடைய முதலாவது தங்கை வனிதா விஜயகுமார். நடிகர் அருண் விஜய் மற்றும் அவருடைய இரண்டாவது தங்கை பிரீதா விஜயகுமார். நடிகர் அருண் விஜய் அவருடைய மூன்றாவது தங்கை ஸ்ரீதேவி விஜயகுமார். நடிகர் ரிச்சார்ட் ரிஷி மற்றும் அவருடைய தங்கை நடிகை ஷாலினி. நடிகர் ரிச்சார்ட் ரிஷி மற்றும் அவருடைய தங்கை நடிகை ஷாமிலி.